மணிரத்னம் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அட்மன் சிம்பு நடித்திருக்கும் படம் த கிளைப் இப்படம் நாளை உலகம் முழுவதும் திரைக்கு வருகிறது ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருக்கிறார் இப்பட வெளியீட்டை முன்னிட்டு கமல்ஹாசன் இன்று கூறியதாவது வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக என் தெனித்தவங்க எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் பேஸ்ட் பண்ணுறது தான் இருக்கேன் நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு இறைவனை நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பை போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் இன்னி கடல் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்க அவங்களோட ஒர்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்கள் டீம் சார் வர நீங்கள் எல்லோரும் வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ சார் நீங்கள் சொன்னோன்னே அந்த பசிக்கிற விஷயம் எல்லாருக்கும் வந்து ஒரு ரிமைண்டராக இருக்கட்டும் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடை வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறக்க முடியாத உண்மை போறேன் இது எப்படி இருக்கணும்னு தெரியல ஒரு அங்கலாய் புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது வழக்கமா அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு என்னுடைய யூனிட் பார்க்கும்போது முகதாட்சியம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கையை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி ஒரு அடிக்க முடியும் அதனால் இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பிக்கும் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தவசம் இருக்கிறவங்க யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்துல பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அதில் யூனிட்டுக்கே தொற்றுக்கு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் பேசுறது கூட ஒரு க்ளோஸ் அப் சிம்பு சார் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்படம் ஒரு முக்தான் தான் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்க பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆகாது சார் அதை ச செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுதான் பெரிய விஷயம் கொஞ்சமாக நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதில் இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் வேண்ட சீன்ஸ்ல நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸு தான் ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில ஏற்றிட்டு வந்தவங்க எத்தனை பேர் பழித்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாவே வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டு காரணம் பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கதான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மண்டிரத்தின சார் பத்தி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டுக் கொள் போட்டுக் கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் பிலிம் இவர்களைப் போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு இருக்க நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கணும் தெரியும் அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்த பொழுதும் அது புரியாது இதுல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லயே தூக்கிட்டாங்க மணியம் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அது அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதனுடைய சிரமலங்கிரா சோர் அவர்கள் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தே நிறைய பெருமை அது பாதியில் இருக்கிறவர்கள் தான் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த இந்த சினிமாட்டராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் அது பெரிய படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு விடுக்கிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும் நானும் சினிமா தான் நானும் சினிமா ரசிகன் தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணம் உடையவர்களுடன் பேசிக்கொண்டுட்டோம் அங்கே நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிஷாராக இருக்கும் நடுவில் போய் பேச தாங்க இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலே கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலங்கிட்டு அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுகிறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கணும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான அந்த சூழலில் நாங்கள் படத்தை எடுத்துருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் லைஃபே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னலுங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை பணியுறுத்தணும் எங்கள் டெக்னீஷன்ஸ் கொடுத்துருக்கிறாங்க இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருந்தார் அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிறைய ஒரு கரநூறு படம் பண்ணவங்கலாம் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் வருஷம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறது நான் சொல்கிறேன் நாம ஒய்யாபுரி மாறி கண்டெடுத்தர் ஆர்டிஸ்டா இருந்த போது கூப்பிட்டது அவர் எங்க கூட பயணம் உட்கார்ந்து சீட்டு கிடைச்சாச்சு உட்கார்ந்துருந்தோம் அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையிலிருந்து வந்து அவருக்கு தான் தெரியும் இங்க ஜோ ஜோ இல்ல இப்போ இந்த முன் வரிசையில் அவர் இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமை நீங்க படம் பார்த்துட்டு இது உங்கள் எல்லாம் பத்தி நான் பேசுறேன் ஏன்னா இப்போ பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே பேசி வரும் அவர்கள் திறமையும் பற்றி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக கூறுகிறேன் நன்றி வணக்கம்